எல்லாருக்கும் வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? ஒரு குறுகிய காலத்துக்குள்ள ஒரு திருமண விழாவுக்கு போனதாக நான் உங்களுக்கு அறிவிச்சு அதை பற்றி ஒரு காணொளியும் செய்து போட்டிருந்தேன். தமிழர் முறையில் தமிழ் முறையில் ஒரு திருமண விழாவுக்கு போய் சில சங்கடமான நிகழ்வுகள் அங்கே நடந்ததாகவும் அந்த காணொளியில சொல்லியிருந்தேன். முதல்ல இந்த காணொளி வாயிலாக அந்த திருமணத்தை நடத்திய மணமகன் மணமகள் இருவருக்கும் என்னுடைய சார்பில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் எனக்கு அவர்களுடைய முகத்தை போட்டு அந்த காணொளி செய்கிற ஒரு உரிமை எனக்கு இல்லை. ஆனால் தவறுதலாக நான் அப்படியான ஒரு செயலை செய்துட்டேன். இருந்தாலும் அந்த மணமகன் மணமகள் இருவரும் என்ன கோவிக்கையில் அந்த வீடியோவை அகற்றி விடுங்கோண்டு அன்பா தான் கேட்டவ. அவர்களுடைய பணிவுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய தவறுக்கு நான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சரியான பிழையான ஒரு வேலை செய்துட்டேன். என்னுடைய அறிவுக்கு என்னுடைய எண்ணப்பாட்டுக்கும் தகுதியற்ற ஒரு செயல்பாடு தான் நான் செய்தது. ஆகவே நான் மன்னிப்பு கேட்க தயங்கையில். இது அவர்கள் என்னட்ட கேட்டதுக்காக இல்லை, நான் என்னுடைய மனதில் எனக்கு அது வலியாக இருந்தது. மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு அந்த வலி தீரும்ன்றது காரணமாக. தமிழ் முறைப்படி திருமண விழா என்பது எப்படி நடக்க வேண்டும் என்று இன்று வரை யாருக்கும் தெரியாது. ஒவ்வொருவர் ஒவ்வொரு வடிவத்தில் தமிழர் திருமண விழாவை அல்ல தமிழ் முறைப்படி திருமண விழாவை செய்யணும். இருந்த போதும் இந்த காலகட்டத்தில் இன்றைய சூழல்ல ஐயருக்கும் பாப்பனருக்கும் அந்தணருக்கும் என்று சொல்லி நாங்கள் பணத்தை அள்ளி செலவழித்து அவர் எங்களுடைய திருமண விழாவுக்கு வந்து எங்களுக்கு அவர் கட்டளையிட அவருடைய கட்டளையை ஏற்று நாங்கள் திருமணம் செய்து வைத்தால்தான், அவர் கையால் தாலி எடுத்து கொடுத்தால்தான் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக நடக்கும் நடைபெறும் என்ற நம்பிக்கை, மூட நம்பிக்கையில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நான் அன்று சென்றிருந்த அந்த திருமண தம்பதிகள் இருவரும் அப்படியெல்லாம் தேவையில்லை, அந்தணரோ பாப்பனரோ அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து எடுத்து கொடுக்குற தாலியை கட்டினாத்தான் நாங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வோம் என்று இல்லை. எங்களுடைய சான்றோர்கள் பெரியோர்கள் சேர்ந்து அழகாக திருமணத்தை நடத்தி வைக்க திருக்குறள் ஓத நாங்கள் அந்த தாலியை கட்டினா எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கை, ஆழமான அவர்களுடைய நம்பிக்கைக்கு என்னுடைய வாழ்த்துகள். ஒவ்வொருவர் ஒவ்வொரு வடிவத்தில் திருமணம் செய்வினம். என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த தமிழர் திருமணம் என்பது எப்படி நடத்த வேண்டும் என்ற ஒரு முறையை சான்றோர்கள் எழுதி வைத்தால் அல்லது கற்றுக் கொடுத்தால் அத்தனை பேரும் அதை பின்பற்றலாம். அத்தோடு எங்களுடைய செலவையும் மிச்சப்படுத்தலாம், எங்களுடைய நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம். தமிழர் திருமண விழா அல்லது தமிழ் திருமண விழா முறை எப்படி செய்வதென்று தெரிந்திருந்தால் யாராவது அறியத்தாருங்கோ, யாருக்காவது அது பயன்பெறும். வணக்கம்.